2026 நடக்கக்கூடிய தேர்தலில் மிகப்பெரிய ஒரு இடத்த பிடிக்கணும் அப்படின்னு தவெக கட்சி தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் வந்து ரொம்பவே போராடிட்டு இருக்காரு. ஸோ இது எல்லாருக்கும் தெரியும். இளைஞர்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய இடத்த பிடிச்சிருக்காரு. நிறைய ரசிகர்கள் பட்டாளம் இவருக்கு இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா திரையுலகத்தில் இருக்கிற வரைக்கும் சாத்தியமாக இருக்கும். ஆனால் அரசியலில் எந்த அளவுக்கு இவருக்கு வந்து இது சப்போர்ட் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த சூழ்நிலையில் நிறைய கட்சிகள் பார்த்திங்கன்னா இவர்கிட்ட வந்து நிறைய விஷயங்களை வந்து பேசிகிட்டே இருக்காங்க. இப்போவும் அதே மாதிரி தாங்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிறுவனராக இருக்கக்கூடிய விஜய் பார்த்திங்கன்னா அதிமுக தலைவர் எடப்பாடி கே பழனிசாமிக்கு இடையே வந்து நிறைய பேச்சுவார்த்தைகள் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா எல்லா கட்சிக்காரர்களுமே வந்து இணைந்து வந்து செயல்படுறதுக்கான ஒரு விஷயந்தான். அதிமுக பாஜக கூட்டணியில் தமிழக வெற்றி கழகம் இணையணும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. அப்படி ஒரு வேளை இணைந்தால் விஜய்க்கு துணை முதலமைச்சர் பதவியை எடப்பாடி பழனிசாமி வழங்குவதாக ஒரு சில தகவல்கள் எல்லாமே வந்து கூறியிருக்காங்க. ஆனால் முதலமைச்சர் வந்து வேட்பாளராக வந்து நிறுத்தப்படணும் அப்படின்றது தான் விஜய் வந்து ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கார். ஸோ துணை முதலமைச்சர்லாம் எனக்கு தேவையில்லை, நான் நின்னா முதலமைச்சராக தான் இருப்பேன் அப்படின்னு அவர் வந்து ரொம்ப உறுதியாக இருக்கார். ஸோ இந்த பேச்சுவார்த்தைகள் இப்படி நடந்துட்டு இருக்கிறதுனால நிறைய பிரச்சனைகளும் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா விஜய் வந்து ரொம்பவே அடம் பிடிச்சிட்டு இருக்காரு, நான் நின்னா வந்து முதலமைச்சராக தான் நிற்பேன் அப்படின்ற மாதிரி. போன வாரத்தில் கூட சென்னையில் இது தொடர்பாக ரகசிய பேச்சுவார்த்தைகள்லாம் வந்து நடத்தியிருக்காங்க. 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே திமுக எதிரான ஒரு வலுவான கூட்டணி அமைக்கிறதுல பேச்சுவார்த்தையானது இருக்கும் அப்படின்னு எல்லாருமே வந்து எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கலை. விஜயினுடைய வளர்ந்து வரக்கூடிய அரசியல் செல்வாக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து இளைஞர்கள் மத்தியில் அவருக்கு நிறைய ஈர்ப்பும் இருக்குது. ஸோ இந்த செல்வாக்கும் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதனால் இவருடைய இமேஜ் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து நகர்ப்புறம் மற்றும் கிராமப்புறம் அப்படின்னு எல்லா இடங்கள்லையுமே இவருடைய பேச்சுக்கு முதல் முறையாக வந்து வாக்காளர்களை கவரக்கூடிய தன்மை இருக்குது. நிறைய வாக்காளர்களை வந்து எடுக்க முடியும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி வந்து ரொம்பவே நம்புகிறாரு. ஸோ இவர் பார்த்திங்கன்னா இவரை வந்து எப்படியாவது வந்து அதிமுகவோடையும் பாஜகவோடையும் இணைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் விஜய் வந்து இதுக்கு ஒத்து போகிறதே கிடையாதுங்க. ஸோ இறங்கி வரவே மாட்டேங்கிறாரு. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்திற்கு நெருக்கமான வட்டாரங்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசிகிட்டே இருந்தாலுமே கூட இந்த இரண்டாம் இடம் அப்படிங்கிறத விஜய் வந்து கண்டிப்பாக வந்து ஏற்கிறதுக்கு தயாராக இல்லை அப்படின்னு தான் வெளிப்படுத்திகிட்டே இருக்காங்க. தன்னுடைய கட்சி மற்றவங்களுக்கு கூட்டணி வைக்கிது அப்படின்னா கண்டிப்பாக முதலமைச்சர் வேட்பாளராக மட்டும்தான் வந்து இருக்கணும், அப்படித்தான் முன்னிலைப்படுத்தப்படணும் அப்படின்னு அவர் வந்து எதிர்பார்க்குறாரு. மற்றபடி மற்ற கட்சியினுடைய தலைவருடைய வெற்றிக்கும் லட்சியத்துக்கும் நான் எனக்கு துணையாக நிற்க மாட்டேன், அதுக்கு நான் விரும்பலை அப்படின்னும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஒரு விஷயம் பேச்சுவார்த்தை பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்தை நோக்கி நகராமல் இருந்துகிட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா விஜய் எதிர்பார்க்கறது வேற, அதிமுகவோ சரி பாஜகவோ சரி செய்யணும்னு நினைக்கிறது வேற. ஸோ இந்த ரெண்டு பேருடைய முரண்பாடான கருத்துக்களுக்கு வந்து இந்த தேர்தல் ஆணையம் என்ன மாதிரியான விஷயங்களை வந்து எடுக்க போகுது அப்படின்னு தெரியல. விஜய் வந்து ரொம்பவே அடம் பிடிச்சிட்டு தான் இருக்கிறாரு.
விஜய் ஒரு பக்கம் வந்து இறங்கி வரத்துக்கு அடம் பிடிக்கிறாரு. ஆனால் அதே சமயம் எடப்பாடி பழனிசாமியும் சரி தன்னுடைய பதவியை வந்து விட்டு கொடுக்கறதுக்கு அவரும் விரும்பலை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் போயிட்டுருக்கு. பவன் கல்யாணம் போல் நீங்களும் வந்து முதல்ல துணை முதல்வராக வந்து வரத்துக்கு முயற்சி பண்ணுங்க அப்படின்னு விஜய்கிட்ட எடப்பாடி தரப்பு வந்து கூறிட்டே தான் இருக்குது. தமிழ்நாட்டில் நமக்கு எல்லாருக்கும் தெரியும் அதிமுக எந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்க்கட்சி அப்படின்னு. ஸோ தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடியது அப்படின்னா அது அதிமுக தான். ஒரு நிலையான வாக்காளர் தளத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத அவ எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அரசியலை பொறுத்த வரைக்கும் எதிர்க்கட்சி அப்படின்னா பிறந்த குழந்தை கூட சொல்லும் அதிமுக தான் அப்படின்னு. ஏன்னா திமுகவுக்கு வலுவான ஒரு எதிர்க்கட்சியாக வந்து சரிக்கு சமமாக வந்து போட்டி போட்டுட்டு இருக்கக்கூடியது அப்படின்னா அது அதிமுக தாங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாருன்னா, விஜய்கிட்ட நீங்கள் இப்போ தான் வந்து புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, இப்போ தான் வளர்ந்து வந்துட்டுருக்கீங்க, ஸோ நீங்கள் தான் வந்து விட்டு கொடுத்து வரணும், இறங்கி வரணும் அப்படின்னு அவர் வந்து சொல்கிறாரு. இருந்தாலும் விஜய் இதை ஏற்க மறுத்துட்டே இருக்கிறாரு. அது மட்டும் கிடையாதுங்க, ஏற்கனவே மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி அப்படின்னு எல்லாருமே பார்த்தீங்கன்னா விஜயினுடைய தமிழக வெற்றி கழகத்தை தேசிய ஜனநாயக கூட்டணியோடு வந்து இணைக்கணும் அப்படின்றத பற்றி பேச்சுவார்த்தை வந்து நடத்திட்டே தான் இருக்காங்க. ஸோ இருந்தாலும் இது எந்த அளவுக்கு போய் சரியாக முடிய போகுது அப்படின்னு தெரியல. தமிழக அரசியலில் ஒரு முக்கிய நகர்வாக இருக்கணும் அப்படின்னா இந்த கட்சிகள் வந்து இணைந்து செயல்படுறது ரொம்ப முக்கியமாக இருக்கும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. ஆனாலுமே அதிமுக கட்சி வட்டாரங்கள் மூலம் கிடைத்த தகவலின்படி பார்த்தோம்னா அமித்ஷா தனிப்பட்ட முறையில் இபிஎஸ்க்கு தொலைபேசி வாயிலாக அழைப்பு விடுத்து ஏதாச்சும் செய்யுங்க, எந்த ஆஃபர் வேணாலும் கொடுங்க, விஜயை சம்மதிக்க வைங்க அப்படின்னு ரொம்பவே வந்து கம்பல் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழக பாஜக, அதிமுக மற்றும் டிவிக ஆகிய மூன்று கட்சிகளும் வரக்கூடிய தேர்தலில் இணைந்து செயல்படுறதை கண்டிப்பாக உறுதி செய்யணும் அப்படின்னு இபிஎஸ்க்கு அமித்ஷா வந்து அறிவுறுத்தியிருக்காரு. தமிழகத்தில் உள்ளூர் பிரச்சனைகளுக்கு விஜய்க்கு ஆதரவு கொடுங்க, அதே போல் எல்லா சப்போர்ட்டும் கொடுத்து எப்படியாவது விஜய் வந்து ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு ரொம்பவே போராடிட்டு இருக்காங்க. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? விஜய் இணைவாரா இணைய மாட்டாரா அப்படின்றத பற்றிலாம் மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.